நான் சாப்பிடும்போது நோட் எடுத்தாங்க, இட்லிக்குள்ள கறி இருந்துச்சு.
இட்லி.
இந்த மொத்த நரேஷன் அவர் வைக்கிறார் இல்லையா? புலிகள் இயக்கம் ஒட்டுமொத்தமாக அழிந்து விட்டது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அவர் அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். அது வரைக்கும் பேசல. 2008 பிப்ரவரி மாதம் நான் தலைவரை சந்திச்சேன், அதுக்கு பிறகு என் அரசியலே மாறிடுச்சு அப்படின்னாரு. ஆனால் அந்த போட்டோ வெளியிடுறதுக்கே ஏன் 4 வருஷம் ஆச்சு?
அப்போ அந்த அமைப்புகள்லாம் யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க அப்படின்றது கூட தெரியாம எப்படி சீமான் அவர்கள் இவ்வளவு தைரியமா பேசியிருக்க முடியும்?
அவங்க வந்து வெளியே பேச முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
சோ அதை இவர் பயன்படுத்திக்கிட்டாரு.
ஆமாம், ஏதோ பிரபாகரன் அவர்கள் ஒரு செஃப் மாதிரி ஒரு ட்ரீட் பண்ணிட்டாரு. அவர் ஒரு வீடியோவில் சொல்றாரு, நான் வந்து கரும்புலி ஒருத்தர் வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாரு அப்படிங்கிறாரு. கரும்புலி அப்படிங்கிறவங்க அவங்க வந்து மனித வெடி கொண்டவங்க. அவங்க வந்து உடம்புல வந்து குண்டை கட்டிட்டு சில முக்கியமான தாக்குதல் நடத்தக்கூடியவங்க. அவங்கள சந்திக்கவே முடியாது. AK-74 என்னமோ சொல்றாரு, நமக்கு என்னன்னு தெரியல. இதெல்லாம் எடுத்து நான் சுட்டு பயிற்சி எடுத்தேன் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. ஒரு சில்வர் ஃபாயில் மாதிரி எல்லாம் வச்சு கூட அது மேலே போட்டு ஒயிட் பேலன்ஸ் பண்ண, அதெல்லாம் கீழே அப்படியே பெருசு பெருசாக ரெண்டு கிடக்கு.
ஆமா,
அதை கூட பார்க்காம நாம் தமிழர்காரங்க சில போட்டோஸை வெளியிட்டாங்க. ரொம்ப முக்கியமான தலைவர்கள் ஃபிளைட்டில் வரமாட்டாங்க. ஆனால் சீமான் ஃபிளைட்டில் தான் போனார். அதே ஒரு பெரிய கான்ஸ்பிரசி. நீ ஏதாவது ஃபிளைட்டில் போன? சிங்கள ராணுவத்துக்கு பயந்து பயந்து தான் வாழ்ந்துட்டு இருக்கணும். அவன் கொலை தான் பண்றான். அவன் வந்து முகாம்கள் இருக்கும்போது அவங்களுக்கு நிறைய ஊசிகள் போட்டிருக்கான். நிறைய பேர் தொடர்ச்சியாக கேன்சர்ல பல நோய்கள்ல உடல் உறுப்புகள் இழந்து இழந்து செத்துருக்காங்க. ஆனா சீமான் பேட்டியில் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த மக்கள்லாம் சாகிறது தடுப்பூசி போட்டுலாம் சாகல, ஏதோ உடம்பு சரியில்லாம செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சிங்கள ராணுவத்துக்கு ஆதரவாக அவர் பேசுறாரு. மாவீரர் குடும்பத்தில் வந்து ஒரு பிரபாகரனுடைய அண்ணன் பையனை இவ்வளோ கொச்சையாக பொதுவெளியில் பேசிய இந்த சீமான் அப்படிங்கிறவர் எவ்வளோ ஆபத்தானவர் அப்படின்னு ஈழத்தமிழர்கள் தான் புரிஞ்சுக்கணும். சீமான் எந்த அளவுக்கு போயிட்டார் அப்படின்னா, நீங்க பாஜக RSS வளர்க்க வேண்டாம், நீங்க பெரியார் அடிக்க வேண்டாம், நானே அடிச்சிடுறேன், நானே RSS மாறிடுறேன், ஆமா என் கட்சியை விட்டுருங்க.
என் கட்சியை விட்டுருங்க அப்படின்ட்டாரு.
பேர் மட்டும் இந்த நாம் தமிழர்ல இருக்கும், ஆனால் உள்ள பண்றதெல்லாம் ஓம் தமிழர் வேலை தான். முழுக்க முழுக்க வந்து நான் வேல் எடுத்துட்டு ஆடுவேன்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு sathyaraj kuppusamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
naam tamilar கட்சியை சேர்ந்த சீமான் அவர்கள் வந்து பிரபாகரன் கூட போட்டோவே எடுத்துக்கல, புலிகளுடைய போட்டோகிராஃபர் நான் தான் அந்த போட்டோவை எடுத்தேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. அந்த போட்டோ எதுவுமே உண்மை இல்லை, அவர் அங்கே வரவே இல்லை, துப்பாக்கி பயிற்சியே எடுக்கல அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள். இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
2 வீடியோ வந்திருக்கு இது வரைக்கும். நியூஸ் 18ல் ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் வந்து ஒரு காணொலி பேசியிருக்காரு. ரெண்டாவது இன்னைக்கு சன் நியூஸில் மதியம் 1 மணிக்கு புலிகளினுடைய எல்லாளன் படக்குழுவுக்கு ஸ்டில் போட்டோகிராஃபராக இருந்தால் அமரதாஸ் பேட்டி கொடுத்துருக்காங்க. இவங்க ஒருத்தர் ஈழத்தமிழர், ஒருத்தர் தமிழ்நாட்டு தமிழர். இவங்க 2 பேருமே எல்லாளன் அப்படிங்கக்கூடிய படத்தில் விடுதலை புலிகள் எடுத்த அந்த எல்லாளன் படத்தில் ஒர்க் பண்ணவங்க. எல்லாளன் படம் அப்படிங்கிறது அடிப்படையில் ஒரு சின்ன அறிமுகத்தை நான் சொல்லிடுறேன். அது வந்து புலிகள் பண்ண ஒரு மிக முக்கியமான தாக்குதல். அவங்க வந்து அனுராதபுரம் அட்டாக் பண்ணாங்க. அனுராதபுரம் அப்படிங்கிறது சிங்கள இராணுவத்தினுடைய, குறிப்பாக விமானப்படையினுடைய முக்கியமான ஒரு தளம். அங்கே கிட்டத்தட்ட 30க்கும் அதிகமான விமானங்கள் அங்கே நிறுத்தப்பட்டிருந்துச்சு. என்ன விமானங்கள்லாம், இந்த மக்கள் மீது குண்டு வீசக்கூடிய இராணுவ விமானங்கள். அந்த விமானங்கள் முழுக்க முழுக்க மக்கள் மேலே குண்டு போடுறதுக்காக மட்டும்தான் சிங்கள இராணுவம் பயன்படுத்துச்சு. அதை ஒட்டுமொத்தமாக அடித்து அழிக்கிற வேலையை ஒரே இரவில் செஞ்சாங்க. விடுதலை புலிகள் வந்து 21 பேர் கரும்புலிகள்.
நேரடியாகவே அந்த தாக்குதலுக்குள்ளே போய் மொத்தமாக உடைச்சி எந்த விமானத்தையும் இல்லாமல் பண்ணாங்க. ஒரு மிகப்பெரிய வரலாற்று சம்பவமாக புலிகளால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயம். அதை படமாக பண்ணணும் அப்படிங்கிறது விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு ஒரு நீண்ட நாள் கனவு. அந்த கனவை நிறைவேற்றுவதற்காக அமைதி பேச்சுவார்த்தை முடிந்து போர் துவங்கக்கூடிய காலகட்டத்தில் கூட அந்த படத்துக்குரியான வேலைகள் நடந்துச்சு.
ம்.
நீங்கள் வந்து 2008 7 அந்த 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 8ல் குறிப்பாக அந்த அந்த படத்துக்கான வேலைகளை அவங்க துவங்கி அவங்க செஞ்சாங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த படத்தை எடுப்பதற்காக இங்கிருந்து நிறைய பேர்த்த கூப்பிட்டுருந்தாங்க. இந்த படம் எடுப்பதற்கு அங்கே நிறைய பேர் போனாங்க இல்லையா, அந்த சமயத்தில் சீமானும் போயிருக்காரு. அவர் படம் எடுக்க போகல.
ஸோ அந்த படத்துல வந்து இவர் எந்த விதமான பார்ட்டிசிபேஷனும் இவருக்கு கிடையாது இல்லையா சார்?
படத்தை எடுக்கிறதுக்கு இவர் கூப்பிடலை அப்படிங்கிறத வந்து புலிகள் தரப்பிலிருந்து அமரதாசனும் உறுதிப்படுத்தி இருக்கிறார்.
ம்.
அந்த படத்தின் ஒளிப்பதிவாளராக இருந்த திரு சந்தோஷ் அவர்களும் உறுதிப்படுத்தியிருக்காங்க.
அப்ப இவர் எந்த காரணத்துக்காக அங்க போயிருந்தார்?
இவர் அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்களை பார்த்துட்டு வெளியே வந்து தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ணுறதுக்காக அவரை கூப்பிட்டுருக்காங்க. இது மாதிரி ரெகுலராக நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருந்து
அப்ப புலிகள் சார்பில் இருந்தா அவர் கூப்பிடப்பட்டதா சார்?
புலிகளினுடைய இவர் என்ன சொல்றாரு, இப்போ சீமான் சொல்ற தரப்பு என்ன சொல்றதுன்னா, என் வீட்டில் உளவு பிரிவிலிருந்து ஒரு ஆள் கொண்டு வந்து வச்சு என்னை தினமும் வாட்ச் பண்ணி தலைவர் என்னை சந்திக்கிறதுக்காக கூப்பிட்டாரு, கூப்பிட்டுட்டு இந்த போராட்டத்தை தமிழ்நாட்டில் கட்டி அமைக்கிறதுக்கு என்கிட்ட கொடுத்துட்டு போனார் அப்படிங்கிறதான் இவருடைய கதை. பிரச்சனை இங்கே என்ன அப்படின்னா, அமரதாசன் சொல்றதும் சரி, அது மட்டும் இல்லாமல் சந்தோஷ் சொல்றது ஆதாரங்களின் அடிப்படையில் இங்கிருந்து சீமான் போனார் இல்லையா, போனதே தலைவருக்கு அங்கே தெரியாது. ஏன்னா அப்படிப்பட்ட நபரை பெரிய அறிமுகம் பிரபாகரன் அவர்களுக்கு கிடையாது. நிறைய பேர் தமிழ்நாட்டிலேருந்து வந்துட்டு போகிறாங்க, பார்ப்பாங்க, போவாங்க, வருவாங்க. அது ரொம்ப முக்கியமான தலைவர்கள் ஃப்ளைட்டில் வரமாட்டாங்க.
ம்.
நீங்கள் வந்து கொளத்தூர் மணி என்ன, கோவை ராமகிருஷ்ணா, வைகோ, இவங்க எல்லாருமே வந்து சென்னை ஏர்போர்ட்லேருந்து ஃப்ளைட்டில் கொழும்பு போய் அங்கிருந்து வன்னிக்கெல்லாம் போக மாட்டாங்க. ஏன்னா அவங்கள எல்லாத்தையும் கொழும்பு ஏர்போர்ட்டில் பிடிச்சிட்டாலே கைது பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்கள புலிகளோடு நெருக்கமானவர்கள் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ரெண்டாவது, இவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் முக்கியமான இன்ஃப்ளூயன்சர் அப்படிங்கிறது வந்து புலிகள் சார்பாக பேசக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறது சிங்கள ராணுவத்துக்கு தெரியும். ஆனால் சீமான் ஃப்ளைட்டில் தான் போனார். அதே ஒரு பெரிய கான்ஸ்பிரசி. நீ ஏதாவது ஃப்ளைட்டில் போன, நீ உண்மையிலேயே தலைவர் வர சொல்லியிருந்தார் அப்படின்னா, தலைவர் உங்களை முக்கியமான ஆள் நினைச்சிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ளைட்டில் வர சொல்லியிருக்க மாட்டார். தனியாக ஒரு போட்டை கொடுத்தோ இல்லை தனியாக ஒரு கப்பல் ரெடி பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி சீக்கிரட்டாக தான் அவங்க கொண்டு போயிருப்பாங்க. இதுதான் வழக்கமாக நடக்கக்கூடிய நடைமுறை. நெடுமாறன் ஐயா போயிருக்காங்க. நெடுமாறன் ஐயா போகும்போது அவங்கள வந்து அது புலிகள் தான் இங்கிருந்து கூட்டு போனாங்க.
ம்.
இவர் அங்கே போயிருக்காரு, அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகளை சுற்றி பார்க்குறாரு. அது மாதிரி நிறைய பேர் அந்த காலகட்டத்தில் சுற்றி பார்த்தாங்க, படம் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த அமரதாசன் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபராக இருந்திருக்காரு. சந்தோஷ் அவர் வந்து எல்லாளன் படம், அந்த படத்து பேர் வந்து எல்லாளன், அந்த படத்துக்கான வந்து ஒரு ஒளிப்பதிவாளராக இருக்காங்க. அங்கே படம் எடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அங்கே நடித்தவங்க எல்லாருமே உண்மையாக புலிகளாக இருந்தவங்க. அதே மாதிரி ஈழத்தமிழ் மக்கள் தான், யாரும் நடிகர்கள் கிடையாது, ப்ரொஃபஷனல் ஆக்டரே கிடையாதுங்க.
ம். ஸோ அந்த படம் வந்து இப்போ பார்க்கணும்னா கூட பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
பார்க்கலாம் எல்லாளன் படம் பார்க்கலாம் நீங்கள். ஸோ அப்போ இந்த படம் அங்கே ஷூட் பண்ணப்படுது.
ஓகே.
ஷூட் பண்ணப்படுற இடத்துல கன்னு, துப்பாக்கி, அவங்களோட உடைகள் எல்லாமே வச்சிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் இருக்கிற இடத்துல ஒரு நாள் ஷூட்டிங்க்கு இவர் வர்றாரு. சந்தோஷ் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாள் ரெண்டு நாள் தான் மேக்ஸிமம் அவர் வந்திருப்பாருங்கிறாங்க. 3 நாள் வந்தாரு அப்படின்னு தேதியோட உறுதிப்படுத்துறாரு இவர், அமரதாசன் உறுதிப்படுத்துறாரு. அப்ப இவர் வந்தவர் என்ன பண்றாரு, அங்க நின்றுட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு துப்பாக்கி எடுத்து ஸ்டில் போட்டோ அப்படி வச்சு போட்டோ எடுத்துக்கிறாரு.
அந்த போட்டோ எடுத்ததில் அவர் வசமா எங்க மாட்டுறாரு அப்படின்னா, அவர் என்ன சொல்றாரு, நாம் தமிழர் சார்பாக எல்லாம் சொல்றாங்க, நான் துப்பாக்கி பயிற்சி எடுத்தேன், சுட்டு பயிற்சி எடுத்தேன், AK-74 என்னமோ சொல்றாரு, நமக்கு என்னன்னு தெரியல, இதெல்லாம் எடுத்து நான் சுட்டு பயிற்சி எடுத்தேன் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. அவர் நின்று துப்பாக்கி பிடிச்சிட்டு இருக்காரு. கால் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைட்டெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த லைட்டுக்கு ரிஃப்ளெக்டர் பயன்படுத்துவாங்க. தெர்மாக்கோலில் பிளைன் தெர்மாக்கோலும் சில நேரத்தில் வைப்பாங்க, ஒயிட் பேலன்ஸ் பண்ணுவாங்க.
ஒயிட் பேலன்ஸ் பண்றதுக்கு வந்து.
ப்ளஸ் இல்லைன்னா ஒரு சில்வர் ஃபாயில் மாதிரியெல்லாம் வச்சு கூட அது மேலே போட்டு ஒயிட் பேலன்ஸ் பண்ணுவாங்க.
ஆமா,
அதெல்லாம் கீழே அப்படியே பெருசு பெருசாக ரெண்டு கிடக்கு. அதை கூட பார்க்காம நாம் தமிழர்காரங்க சில ஃபோட்டோஸை வெளியிட்டாங்க, அண்ணன் வந்து துப்பாக்கி பயிற்சி எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இப்போ ஆமாம், அப்போ என்ன அப்படின்னா அங்கே சினிமா ஷூட்டிங் நடந்திருக்கு.
முந்தைய காலத்துல வெளியிட்டது.
அந்த சினிமா ஷூட்டிங்கில் போய் இருந்த துப்பாக்கி எடுத்து சுடுற மாதிரி போஸ் கொடுத்து ஃபோட்டோ எடுத்திருக்காரு அப்படிங்கிறத அந்த படத்தை எடுத்த ஒளிப்பதிவாளரும் உறுதிப்படுத்துறார், அந்த அந்த படத்துக்கான ஸ்டில் போட்டோகிராஃபராக இருந்தவரும் உறுதிப்படுத்துறார். இது எல்லாமே உறுதியான தகவல்.
சரி, இதெல்லாம் இப்போ வந்து சொல்றதுக்கான காரணம் என்ன? அந்த போட்டோக்கள்லாம் எப்பவோ வந்தது, அப்பவே சொல்லாம இவர் அப்பவே இவர் போலியானவர், இவளை பொய் சொல்றாரு அப்படின்ற மாதிரியான இது அவர் நோட் பண்றாங்க அப்படின்னா அவர் சொல்லும் போதே வந்து சொல்லாம இப்ப ஏன் வந்து சொல்றாங்க?
அவர் வந்து ஏற்கனவே வந்து 2010ன்னு நினைக்கிறேன், அவர் ஆனந்த விகடனில் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. பேட்டியில் வந்து கண்டேன் தலைவர் அப்படின்னு கொடுத்துட்டு அதில் தான் முதல் முதல்ல ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுறாரு. அந்த ஃபோட்டோவே ஃபேக் அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. இந்த ஃபோட்டோவை எடிட் பண்ணி கொடுத்தவரே சொல்லிட்டார், நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கிறாரு.
ஆமா, அதுவும் இப்பதானே சார் சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை, அதான் முக்கியமான விஷயம், எடிட் பண்ணு சொல்லிட்டார். ரெண்டாவது, ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் என்ன சொல்றாருன்னா, இந்த ஃபோட்டோ தலைவரோட எடுக்கல, அவர் 8 நிமிஷம் தான் தலைவரோட பேசினார், அதுக்கான வீடியோ என்கிட்ட இருக்கு, ப்ளஸ் தலைவரோட எடுத்துக்கிட்ட ஒரிஜினல் ஃபோட்டோவும் என்கிட்ட இருக்கு. இப்போ இவர் சீமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் மணிக்கணக்காக மாசக்கணக்காக தலைவரோட இருந்தேன், துப்பாக்கி பயிற்சி கொடுத்தேன், நான் சாப்பிட்டேன், ஆமக்கறி சாப்பிட்டேன், நான் சாப்பிடும்போது நோட் எடுத்தாங்க, இட்லிக்குள்ள கறி இருந்துச்சு, இந்த மொத்த நரேஷன் அவர் வைக்கிறார் இல்லையா, இதெல்லாம் எதுவுமே நடக்கல.
இட்லி
8 நிமிஷம் அவர் பார்த்தாரு, பார்த்தப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, அந்த ஃபோட்டோவை புலிகள் வச்சிருக்காங்க, வீடியோ எடுத்திருக்காங்க, அதையும் புலிகள் வச்சிருக்காங்க. கடைசி காலகட்டத்தில் யுத்தம் முடிகிறதுக்கு முன்னாடியே இந்த ஃபோட்டோ எல்லாமே சந்தோஷம் வந்திருக்கு. புலிகள் தரப்பிலிருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு, இந்த போட்டோவை எந்த காரணத்தை கொண்டு சீமானுக்கு கொடுத்துறாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில்
புலிகள் தரப்புல இருந்தா யாரு சொல்லியிருக்காங்க சார்? பிரபாகரன் அவர்களுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியவர்.
ஆமாம், அடுத்தபடியாக இருக்கக்கூடிய தலைவர்கள் இருப்பாங்க. நீங்கள் வந்து அவர் தலைவர் போய் சந்திச்சார் இல்லையா, தலைவர் சந்திச்சதே வந்து நச்சரித்து பார்க்கணும்னு தொந்தரவு பண்ணி தான் சந்திச்சார். யார் அப்படின்னா சேரலாதன் அப்படிங்கக்கூடிய முக்கியமான போராளியை. அவர் வந்து ரொம்ப முக்கியமான நபர். அது தலைவரை சுற்றி ஒரு டீம் இருப்பாங்க. குறிப்பாக காவல்துறை பொறுப்பிலிருந்து பிற்பாடு அரசியல் பொறுப்புக்கு வந்த நடேசன் அவர்களாக இருக்கட்டும், இல்லை புலித்தேவனாக இருக்கட்டும், இல்லை சூசையாக இருக்கட்டும், பொட்டம்மன், தமிழேந்தி அண்ணன், யோகி, இவங்க எல்லாமே வந்து முன்னணியாக கூட இருக்கக்கூடிய வெளியில் தெரிஞ்ச ஆட்கள். வெளியில் தெரியாத ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க, நமக்கு தெரியாதவங்க பேரெல்லாம். அவங்களாம் இவங்களை விட முக்கியமான ஆட்களாக கூட இருப்பாங்க, ஆனால் வெளியே தெரியாமல் இருப்பாங்க.
கண்டிப்பா
இப்போ இதில் சேரலாதன் அப்படிங்கிறத இதெல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு நபர். இப்போ தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடியவங்க, வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடியவங்க, இவங்கனால இங்கே என்ன வேலை நடக்கணும் அப்படிங்கிறத ஒருங்கிணைப்பாங்க. தலைவர்கிட்ட சொல்லுவாங்க, இன்னைக்கு வந்து இவங்கெல்லாம் இப்போ ஈழத்துக்குள்ளே இருக்காங்க, வெளியூர்லேருந்து ஈழத்துலேருந்து வந்திருக்காங்க. இப்போ நாளைக்கு இன்னும் 2 நாள் கழிச்சு இவங்கெல்லாம் ஈழத்தில் இருக்க போகிறாங்க, வருவாங்க, இந்த தகவல்லாம் அவங்களுக்கு போகும். அப்படி போகும்போது இதில் யார் யாரெல்லாம் தலைவரை சந்திக்க விருப்பப்படுறாங்கிற தகவலும் வரும். இப்போ அதில் என்ன நடக்கும் அப்படின்னா, வழக்கமாக அவர் வந்து ரொம்ப பாதுகாப்பான இடத்துல இருப்பார். அவரை சுற்றி அவரை கொலை பண்ணுறதுக்கு, அவரை வந்து ஒட்டுமொத்தமாக துப்பாக்கியில் சுடுறதுக்கும், இராணுவத்தில் குண்டு போடுறதுக்கும், மேலே அந்த விமானத்துலேருந்து குண்டு போடுறதுக்கும் எக்கச்சக்கமான வழிகளை தேடிட்டு இருக்காங்க சிங்கள அரசாங்கம். அவன் சேட்டலைட்டை விட்டு தேடிட்டு இருக்கான். உண்மையிலேயே வந்து அவங்க ரொம்ப மைக்ரோ லெவலில் வந்து அவர் எங்கே இருப்பாருன்னு தேடிட்டு இருக்காங்க. அவர் சாதாரணமாக நின்று காட்டுக்குள்ள நின்று பயிற்சியெல்லாம் கொடுக்க முடியாது. அவர் வெளியே வர்றதே ரொம்ப ரேரஸ்ட் அண்ட் ரேரஸ்ட். இப்போ வந்து ஒரு 10 பேர் ஈழத்துக்குள்ள இருக்காங்க அப்படின்னா அந்த 10 பேர்த்த மீட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரோக்ராமை செட் பண்ணுவாங்க. அந்த ஒரு நேரத்தில் அவர் வருவார். இப்போ ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வந்தார் அப்படின்னா, இப்போ யார் யார் வந்திருக்காங்க, சீமான் வந்திருக்காரா, ஒரு ஃபோட்டோ. அது இல்லாமல் சிங்களவர் பத்திரிகையாளர், ஏதோ தமிழ் பத்திரிகையாளர், ஏதாவது முக்கியமான பத்திரிகையாளர் வந்திருக்காங்களா, பத்திரிகையில் ஏதாவது சொல்லணுமா, அவங்கள சந்திக்கணுமா, ஏதாவது ஒன்று செய்வாங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ தமிழ் அரசியல் பொறுப்பாளர்கள் சில பேர் வந்திருக்காங்க, வடக்கிலிருந்து வந்திருக்காங்கன்னா வாங்க பார்க்கலாம். எல்லாமே ஒரே பிளான் ஸ்கெட்சாக நடக்கும். அவர் வருவார், எல்லாத்தையும் சந்திப்பார் தனித்தனியாக, ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி ஷெட்யூலில் சந்திச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசிட்டு.
சார், அப்போ 8 நிமிஷம் சீமான் அவர்கள் பேசிட்டு ஒரு புகைப்படம் எடுத்திருக்கிறாரு. அந்த புகைப்படம் வந்து வெளியில வரல அது.
ஆமாம், இது வரைக்கும் அந்த புகைப்படம் வெளியே வரல,
ஆனா பேசினது புகைப்படம் எடுத்தது அப்படின்றது இருக்கு.
எடுத்தது உண்மைதான். அந்த இவரே உன்னை கிரியேட் பண்ணி அந்த புகைப்படத்தை காமிச்சு ஒரு கதையை அவர் பில்டு பண்ணுறாரு.
அதனால இவரே வந்து ஒண்ணு கிரியேட் பண்ணிட்டாருன்றதா இப்ப சொல்றோம்.
அண்ணன் என் கூட ரொம்ப க்ளோஸாக இருந்தார், நான் என்ன சாப்பிடணும்னு பார்த்தாரு, எனக்கு துப்பாக்கி பயிற்சி கொடுத்தாரு, என்ன தான் அடுத்தது போராட்டத்தை நடத்த சொன்னார் அப்படின்னு சொல்லி புலிகள் இயக்கம் ஒட்டுமொத்தமாக அழிந்து விட்டது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அவர் அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். அது வரைக்கும் பேசலை. 2008 பிப்ரவரி மாதம் நான் தலைவரை சந்தித்தேன், அதுக்கு பிறகு என் அரசியலே மாறிடுச்சு அப்படின்னாரு. ஆனால் அந்த ஃபோட்டோ வெளியிடுறதுக்கே ஏன் 4 வருஷம் ஆச்சு? ஃபோட்டோ வெளியிட்டு அதுக்கு பிறகு 2013-14 வரைக்கும் தொடர்ச்சியாக இவர் என்ன பேசிட்டு இருந்தாருன்னா, நான் ஒரு பெரியாரிஸ்ட் அப்படின்னு பேசினார்.
சார், இப்போ சிங்கள இராணுவத்தினுடைய அந்த ஒரு விமானத்தையே வந்து அழிக்கிற அளவுக்கு இவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லா இருந்த புலிகளுடைய அமைப்பு வந்து சுத்தமா அழிஞ்சிருச்சு அப்படின்றது இவருக்கு தெரியறதுக்கு முன்னாடி எப்படியுமே நீங்க சொன்ன மாதிரி ஒரு சில தலைவர்கள் வந்து தெரியாம கூட அந்த புலிகளுடைய தலைவர்கள் இருந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு. அப்போ அந்த அமைப்புகள்லாம் இருப்பாங்க, யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க அப்படின்றது கூட தெரியாம எப்படி சீமான் அவர்கள் இவ்வளவு தைரியமா பேசியிருக்க முடியும்?
அவங்க வந்து வெளியே பேச முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
சோ அதை இவர் பயன்படுத்திக்கிட்டாருன்னு சொல்றீங்க.
ஆமாம், இப்போ நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பொட்டம்மனு உயிரோடு இருக்காருன்னு வச்சுங்களேன், உளவு பிரிவு தலைவர், அவர் வெளியே இருந்து பேட்டியே கொடுக்க முடியாது, வெளியவே வர முடியாது அவர். இன்னைக்கு அமரதாசன் வெளியே வந்து பேசுகிறார் அப்படின்னா, அமரதாசன் அவர் ஒரு ஸ்டில் ஃபோட்டோகிராஃபராக புலிகளில் இருந்தவர், இன்னைக்கு சுவிட்சர்ல செட்டில் ஆயிட்டார். இந்த 15 ஆண்டுகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 15 ஆண்டுகளில் எல்லா சட்ட சிக்கல்களையும் தாண்டி அவங்க அங்கே போய் உட்காந்துட்டாங்க. ஈழம் பாலிடிக்ஸ் மாறிடுச்சு. இப்போ முன்னாள் போராளிகள் ஈழத்திலேயே இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு அங்கே நடைமுறையில் சிக்கல் வரும், நடைமுறையில் மிகப்பெரிய குழப்பங்கள் வரும், அரசாங்கம் அவங்கள நெருக்கடிக்குள்ளேயே தான் வச்சிருக்கும். ஆனால் அவங்க குறைஞ்சபட்சம் ஈழத்துக்குள்ள வாழ்ற நெருக்கடியில் வாழ்றதுக்கான ஸ்பேஸாவது அவங்களுக்கு இருக்குது. சிங்கள ராணுவத்துக்கு பயந்து பயந்து தான் வாழ்ந்துட்டு இருக்கணும். அவன் கொலை தான் பண்ணுறான். அவன் வந்து முகாம்கள் இருக்கும்போதே அவங்களுக்கு நிறைய ஊசிகள் போட்டிருக்கான். நிறைய பேர் தொடர்ச்சியாக கேன்சரில் பல நோய்களில் உடல் உறுப்புகள் இழந்து இழந்து செத்துருக்காங்க. இதை வந்து கவிஞர் தீபச்செல்வனே பதிவு பண்ணுறாரு. ஆனால் சீமான் ஒரு புதிய தலைமுறை பேட்டி நினைக்கிற ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதெல்லாம் பொய் அப்படிங்கிறார். அந்த மக்கள்லாம் சாகிறது தடுப்பூசி போட்டுலாம் சாகலை, ஏதோ உடம்பு சரியில்லாமல் செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சிங்கள இராணுவத்துக்கு ஆதரவாக அவர் பேசுகிறார். ஸோ அப்போது அந்த மக்கள் ஈழத்தில் இப்போ தான் கொஞ்சம் பிரீத் பண்ணி உள்ளே இருக்கிறாங்க கொஞ்சமாவது. அவங்கனால இப்பவும் பேச முடியாது, ரொம்ப கஷ்டம்தான்.
சார், இப்ப நடைமுறையில ஓப்பனா வந்து அவருக்கான சிக்கல்கள் கொடுக்கலனாலுமே மறைமுகமா சீமான் அவர்களை ரீச் பண்ணி இந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருந்திருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி கூட ஏன் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை இல்ல?
இல்லை, 2009க்கு பிறகு ஒரு பெரிய சிக்கல் வருது, ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை நடக்குது, 1.5 லட்சம் மக்கள் அழிவில் சந்திக்கிறாங்க. அதுக்கு பிறகு புலிக்கொடியோடு பிரபாகரனை பற்றி தொடர்ச்சியாக பேசக்கூடிய ஒரு நபராக அடையாளப்படுகிறார் சீமான். அது ஏதோ ஒரு வகையில் அந்த மக்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது. ஒரு விரக்தியில் இருந்துக்கும் போது யாரோ ஒருத்தன் நம்ம கைப்பிடிச்சு தூக்குறான் அப்படிங்கும்போது, நம்ம சோகத்தில் உட்காந்துருக்கும்போது ஒருத்தவங்க வந்து பேசும்போது நாம் இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு நான் அசஸே பண்ண மாட்டோம். சே, நம்ம மனசுக்கு ஆறுதலாக ரெண்டு விஷயம் பேசுகிறாங்க, நம்ம ஜெயிச்சிருவோம், நம்மளை பாதுகாத்துருவாங்க, நம்மளை வந்து கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய எல்லா அரசியல் அறிவையும் தாண்டி உணர்ச்சியின் மேலோங்காக நாம் அந்த இடத்துல போய் நிற்போம். சீமான் அதை ரொம்ப நல்லா ஸ்டண்ட்டாக பேசுவார். அப்படிதான் அவர் வந்து 2013-14 வரைக்கும் ஈழம், பெரியார் எல்லாம் ஒரே ஸ்டேஜில் வச்சு தான் பேசிக்கிட்டு இருந்தார். அவர் வந்து அவருடைய கட்சியே வந்து பெரியார் இயக்க மேடைகளில் தான் தூங்குறார், வாழ்க்கையே பெரியார் இயக்க மேடைகளில் தான் தூங்குறார். ஸோ அப்போது கட்சி, அவருடைய வாழ்க்கை, அரசியல் பேச்சு, அரசியல் நடவடிக்கை எல்லாமே பெரியாரிய மேடைகளிலிருந்து துவங்கி அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்த உடனே பெரியார் அப்படிங்கிற சித்தாந்தத்தை கைவிட்டுட்டு பிரபாகரனை மட்டும் கையில் வச்சுட்டு வேற ஒரு இடத்துக்கு அவர் நகர்றாரு. அவர் வந்து முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய RSS உளவு அமைப்புகளுக்கு இங்கே சில அஜெண்டா இருக்குது. இந்தியா என்ன நினைக்குதுன்னா, தமிழ்நாட்டில் ரெண்டு ஆளுமைகள் அவங்களுக்கு சிக்கலாக இருக்காங்க. ஒன்று டிராவிடியன் ஐடியாலஜிக்கான தலைவர் பெரியார், தமிழ் தேசிய ஐடியாலஜிக்கான ஒரு வெளிப்படையான தலைவராக பிரபாகரன் அவர்கள் இருக்காங்க. இந்த ரெண்டு தலைவர்களுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக சித்தாந்த ரீதியான ஆட்களாக இருக்காங்க. Apart from election politics, election பாலிடிக்ஸை தாண்டி ரெண்டு பேரும் வந்து ஐடியாலஜிக்கல் மனிதர்களாக இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேர்த்தையுமே டைலூட் பண்ணாமல் தமிழ்நாட்டை ஒரு அணிக்குள்ளே கொண்டு வர முடியாது. ஐடியாலஜிக்கலாக தமிழ்நாட்டை இந்தியாவோட சேர்க்கிறதுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, இவங்க ரெண்டு பேர் இருக்கிறதுனுடைய முக்கியமான தாக்கம்னு பார்க்குறாங்க. இதில் எப்படியாவது பெரியாரை காலி பண்ணணும்னு கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக போராடுறாங்க, முடியலை. திமுகவை காலி பண்ணணும்னு பார்க்குறாங்க, திமுக உடைக்கணும்னு பார்க்குறாங்க, உடைக்கிறாங்க. இன்னும் திமுக பலவீனமாகணும்னு பார்க்குறாங்க, முடியல. கலைஞருக்கு பிறகு திமுக விழுந்துருன்னு நினச்சாங்க, விழுகலை. திருப்பி கலைஞரை இருந்த காலத்தில் என்ன வீச்சோடு இருந்துச்சோ அதை விட வீச்சாக ஸ்டாலின் அவர்கள் வந்து கட்சியை வந்து நடத்திட்டார். இதோட விழுஞ்சுன்னு பார்க்குறாங்க, இல்லை உதயநிதி இன்னுமே ஸ்மார்ட்டாக வந்து கட்சியை நடத்துகிறாரு. இது உங்களுக்கு இன்னும் அச்சுறுத்தலாக இருக்குது. இப்போ இந்த சூழ்நிலையில் சீமானுடைய வளர்ச்சி, பிரபாகரன் அப்படிங்கக்கூடிய ஆளுமை அப்படிங்கிறது வந்து தமிழ் சமூகத்தில் வேகமாக பரவிக்கிட்டு இருக்குது, வெகுஜனமாக பரவுது. அவங்க வந்து 8% ஓட்டு வாங்குறாங்க. இப்போ எப்படியாவது பெரியாரை நேரடியாகவே பிரபாகரனுக்கு எதிராக நிறுத்த வைக்கணும், இந்த சண்டையை போட வச்சோம்னா ரெண்டு ஆளுமைகளும் டேமேஜ் ஆகும் அப்படின்னு வந்து இந்தியாவுக்கு ஒரு எண்ணம் இருக்குது, RAWக்கு ஒரு எண்ணம் இருக்குது, அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய பார்ப்பன சனாதன சக்திகளுக்கு ஒரு எண்ணம் இருக்குது. பார்ப்பன சனாதன சக்திகள் தொடர்ச்சியாக ஈழ போராட்டத்தை கொச்சப்படுத்தினவங்க, புலிகளை அழிக்கிறதுக்கு பின்னாடி இந்த செயல்பட்டவங்க இந்த பார்ப்பனர்கள், பார்ப்பன சக்திகள், இந்த சோ ராமசாமி, குருமூர்த்தி, இவங்கெல்லாம் தான் செயல்பட்டாங்க. இவங்க பெரியாரையும் காலி பண்ண நினைக்கக்கூடியவங்க. இவங்க தான் நாம் தமிழருக்கு கட்சி பேரே வாங்கி கொடுக்குறாங்க. யார்? சீமானுக்கு அந்த பேரே, நாம் தமிழர் பேரையே சீபா ஆதித்யநாருடைய கட்சி, அந்த கட்சி பேரை வாங்கி கொடுக்குறது இவங்க தான். அந்த கட்சி பேரை வாங்கி கொடுத்து சீமானை ரெடி பண்ணி சீமானை கொண்டு வந்து மோதுறதுக்கான வேலையை இந்த நேரத்தில் ஏன் செய்கிறாங்க அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். சீமானுடைய கட்சிக்கு NIA raid வருது. NIA raid வந்ததுக்கு பிறகு சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வருது. கட்சி தடை பண்ணுற அளவுக்கு போகிறது கூட வாய்ப்பு இருக்குன்னு அப்போ பேசப்பட்டுச்சு.
ம் ம்
ஆனால் ஏதோ ஒரு வகையில் இந்திய அரசால் சீமானுடைய கட்சியை வந்து ஏதாவது ஒன்று பண்ணு, அதாவது ஒன்று நீ பாஜகவுக்கு வா,
கட்சியை தடை பண்றதுக்கான அவசியம் என்ன சார்?
இல்லை அவங்க என்ன அவங்க வந்து புலிகளோடு இருந்தாங்க அது இருந்தாங்கன்னு ஏதாவது ரெண்டு குற்றச்சாட்டை சொல்லி இந்த அண்ணாமலை டீம் எப்படி வந்து செந்தில் பாலாஜியை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சு, குறிப்பாக இந்த MP தேர்தலப்போ அவர் சிறையில் இருந்தால் தனக்கு ஒரு மவுஸ் கிடைக்கும், தனக்கு ஒரு பலம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக சில இன்புட்ஸை கொடுத்தார்ல, அது மாதிரி சரி நாம் தமிழர் கட்சியும் ஒரு முடக்குனா பாஜக வளரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவங்க சில திட்டங்களை போடுவாங்க. வழக்கமாக பாஜக வளர்க்குறதுக்கு தான் அவங்க எல்லா இடத்துலையும் திட்டம் போடுவாங்க, RSS வளர்க்குறதுக்கு தான் எல்லா இடத்துலையும் திட்டம் போடுவாங்க. சீமான் எந்த அளவுக்கு போயிட்டார் அப்படின்னா, நீங்கள் பாஜக RSS வளர்க்க வேண்டாம், நீங்கள் பெரியார் அடிக்க வேண்டாம், நானே அடிச்சிடுறேன், நானே RSS மாறிடுறேன், ஆமாம் என் கட்சியை விட்டுருங்க, பேர் மட்டும் இந்த நாம் தமிழரில் இருக்கும், ஆனால் உள்ளே பண்ணுறதெல்லாம் ஓம் தமிழர் வேலை தான்.
என் கட்சியை விட்டுருங்க அப்படின்ட்டாரு.
முழுக்க முழுக்க வந்து நான் வேல் எடுத்துகிட்டு ஆடுவேன், முழுக்க முழுக்க நான் வந்து இந்துத்துவாவுக்கு ஆதரவாக இருப்பேன், நான் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து முழுக்க முழுக்க பெரியாருக்கு எதிராக நிறுத்துவேன், இந்த செட்டப் எல்லாத்தையும் கொண்டு வரணும். இவங்க எல்லாரும் பெரியாருக்கு எதிராக நின்று இந்துத்துவா ஓடு நின்று நாம் தமிழர் செயல்படும் போது நேரடியாக பிரபாகருக்கு எதிராக திராவிட இயக்கமும் திமுகவும் இல்லை மற்றவங்க நின்று சண்டை போடுவாங்க அப்படின்னு சீமான் எதிர்பார்த்தாரு. இது வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா கடந்த 30-40 ஆண்டுகளாக விடுதலை புலிகளை தமிழ்நாட்டில் பாதுகாத்தவர்கள், பயிற்சி கொடுத்தவர்கள், வளர்த்தவர்கள், கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் நின்றவர்கள் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான். கொளத்தூர்மணி, கோவை ராமகிருஷ்ணன், வைகோ இவங்க முன்னணி வீரர்கள். இவங்களை தாண்டி புலிகளுக்காக சிறைக்கு சென்ற எவ்வளவோ தீக்காக்காரங்க இருக்காங்க. கருப்பு சட்டை போட்டவன் 5 வருஷம், 3 வருஷம், 2 வருஷம், 8 வருஷம்னு ஒவ்வொருத்த வாழ்க்கையிலும் சிறையில் இருந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது எக்கச்சக்கம். அவ்வளோ நாள் சிறைக்கு போயிருக்காங்க புலிகளுக்காக. புலிகள் இங்கே பயிற்சி எடுத்தப்போ அவங்களுக்கு முகாம்கள் அமைச்சு கொடுத்தவர்கள் யார்? நீங்கள் திகாக்காரங்க தான், திமுககாரங்க தான், இவங்க தான் பயிற்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இந்த வரலாறு எல்லாமே ஒட்டுமொத்தமாக மறைச்சிட்டு சீமான் ஒரு நரேஷன் வைக்கிறார். இன்னைக்கு அந்த நரேஷனோட திமுக சார்ந்தவர்களும் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்களும் நீ வந்து புலிகளையே காலி பண்ணுற, நீ வந்து ஏதோ ஒரு வகையில் பிரபாகரன் பெரியார் மோத விட்டு ரெண்டு பேர்த்தையுமே நீ சிதைக்கிற வேலையை பார்க்குற அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக உணர்ந்துட்டு சீமானை வச்சு அடிக்கிறாங்க. நீ புலிகளுக்கு முதல்ல துரோகம் பண்ண, இப்போ எங்களுக்கு துரோகம் பண்ணுற, அதாவது பெரியாருக்கு துரோகம் பண்ணுற, நீ பண்ணுறது அத்தனையும் RSS செய்யக்கூடிய அதே சனாதன ஒர்க்கு தான் அப்படிங்கிறத வந்து நின்று அடிக்கிறாங்க. ஸோ அது வந்து
திருமாவளவன் அவர்கள் கூட அதை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இப்போ அது சரி, இப்போ ஆனா அவர் போட்டோவே எடுக்கல, அவர் சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொல்றது வந்து இப்போ பொய்யாயிடுச்சு இல்லையா?
ஆமாம்,
அவர் சந்திச்சிருக்கிறாரு, போட்டோ எடுத்திருக்கிறாரு, அது வெளியிடப்படலை, அதானே கரெக்ட்.
சந்திச்சிருக்காரு, ஃபோட்டோ எடுத்திருக்காரு, வீடியோ இருக்குது. ஆனால் அது இது கிடையாது. நீ ஏன் இப்படி ஒரு போலியான ஃபோட்டோவை ரெடி பண்ண?
ஸோ இப்போ நான் சந்திச்சேன், ஆனா எனக்கு போட்டோ கிடைக்கல, மக்களுக்கு போய்கிட்டு நான் வந்து சந்திச்சேன் அப்படின்றதுக்கு ஒரு ஆதாரமா நானே அதை உருவாக்கிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அதை பார்க்கலாமா?
அப்படி தான் naam tamilar பிரச்சாரம் பண்ணுவான்.
ம்.
நாம் தமிழர்காரன் அப்படி தான் பிரச்சாரம் பண்ணுவான். நாம் நேர்மையாக கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னா, 1.5 லட்சம் மக்கள் இறந்ததுக்கு பிறகு ஒரு இன எழுச்சிக்காக உருவாக்கப்பட்ட அரசியலில் நீ ஏன் ஒரு போலி படத்தை பயன்படுத்துகிற? நம்பர் 1. ரெண்டாவது, போலி படத்தை பயன்படுத்துறதை தாண்டி பிரபாகரன் குறித்தும் ஈழ போராட்டம் குறித்தும் அவர் என்னென்னலாம் பேசியிருக்காரு நீங்கள் மொத்தமாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, பிரபாகரன் ஏதோ ஒரு வகையில் உணவு பிரியராக அவர் எல்லா நேரத்துலையும் குடும்பத்தோடு இருந்தார். இவர் போய் சந்திக்கும் போதெல்லாம் வந்து பிரபாகரன் மனைவியை சந்திச்சு அவங்களோட பேசினேன், அக்கா சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க, என்னென்னமோ பேசுகிறாரு. அப்படியெல்லாம் போராட்ட வாழ்க்கை கிடையாது. அவங்க தமிழ்நாட்டில் ஈழம் குறித்து இதெல்லாம் பேசப்படணும்னு ஒரு நாளும் நினைச்சது கிடையாது. இன்னைக்கு சீமானை வச்சு அவங்க பேச வச்சான்னு நினச்சானா அன்னைக்கு கொளத்தூர் மணியை வச்சே பேச வச்சிருக்கலாம், கோவை ராமஸ் வச்சே பேச வச்சிருக்கலாம், தினம் என்னை பற்றி பேசுங்க அப்படின்னு. அவங்க அதெல்லாம் இங்கிருந்து யார்ட்டையும் எதிர்பார்க்கல.
ஸோ இவரே அது நரேட் பண்ணது, இது எல்லாமே
ஆமாம், ஈழ அரசியல் என்ன, ஈழம் எதுக்கு தேவை?
சாதாரண வாழ்க்கையை மாதிரி அதை நரேட் பண்ணிட்டாரு அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல சார்?
ஆமாம் ஆமாம், இவர் வந்து சாதாரண ஒரு ஒரு இன்னும் சொல்லப்போனால் புலிகளுடைய வார்த்தையில் நேற்று இன்னைக்கு பேட்டி கொடுத்தவங்களா இருக்கட்டும், இல்லை நேற்று சந்தோஷ் கொடுத்ததா இருக்கட்டும், ஏதோ பிரபாகரன் அவர்கள் ஒரு செஃப் மாதிரி ஒரு ட்ரீட் பண்ணிட்டாரு. அதுக்குள்ளே கறி இருந்துச்சு, இதுக்குள்ளே கறி இருந்துச்சு, அதை நான் சாப்பிட்டேன், இதை நான் சாப்பிட்டேன், கட்டி பிடிச்சாங்க. அவர் ஒரு வீடியோவில் சொல்கிறாரு, நான் வந்து கரும்புலி ஒருத்தர் வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாரு அப்படிங்கிறாரு. கரும்புலி அப்படிங்கிறவங்க அவங்க வந்து மனித வெடி கொண்டவங்க. அவங்க வந்து உடம்புல வந்து குண்டை கட்டிட்டு சில முக்கியமான தாக்குதல் நடத்தக்கூடியவங்க. அவங்கள சந்திக்கவே முடியாது. மற்ற போராளிகள் கூட சந்திக்க முடியாது. அதான் முக்கியமான விஷயம். மற்ற துறையில் இருக்கக்கூடிய தளபதிகளோடு கரும்புலிகளை சந்திக்க முடியாது. யார் கரும்புலின்னு தெரியாது. இப்போ ஒரு 100 பேர் கரும்புலி இருக்காங்க அப்படின்னா அந்த 100 பேர்த்துக்குள்ளே யார் யாரெல்லாம் கரும்புலின்னு அவங்களுக்கே தெரியாது.
ம்.
இப்போ நான் ஒரு கரும்புலியாக இருக்கலாம், இன்னொருத்தரும் கரும்புலியாக இருக்கலாம், எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே தெரிஞ்சிருக்காது நாங்கள் ரெண்டு பேரும் கரும்புலிகள் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ, அந்த மாதிரி.
ஒரு அசைன்மெண்ட் வரும்போது தான் எல்லாத்தையும் ஒரு டீமாக அனுப்புவாங்க, நீங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேலையை செய்யுங்க அப்படிம்பாங்க. அது ரொம்ப சீக்ரெட்டான ஒரு அமைப்பு. எனக்கெல்லாம் கொஞ்சம் இத்தினோண்டு தான் தெரியும். அந்த அடிப்படையிலே சொல்கிறேன், இது இவ்வளோ சீக்ரெட்டாக இவ்வளோ தரமாக இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு.
ஆமா, அவ்வளவு சீக்கிரட்டா இருந்தா தானே சார் இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்ய முடியும்.
இது எப்படி இவர் வந்து ஒரு கரும்புலி ஓடி வந்து கட்டி பிடிக்க முடியும்? அப்போ அவர் சொல்லக்கூடிய நரேஷன்ஸ் எல்லாமே பொய்யா இருக்குது பார்த்தீங்களா? பொலிட்டிக்கலாக ரெண்டு விஷயமா, ஒன்று ஒருத்தங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி காலி பண்ண முடியும், இன்னொன்று ஒருத்தங்களை புகழ்ற மாதிரி அவங்களுடைய எல்லா அரசியல் தன்மையும் இழக்க வைக்கவும் முடியும்.
ஸோ இவர் வந்து புலிகளினுடைய அரசியல் தன்மையை இழக்க வச்சுட்டாரு அப்படின்றது ஒன்று பார்த்தாலும், இப்போ சமீபத்துல பிரபாகரனுடைய அண்ணனுடைய மகன் அவர் வந்து பேட்டி அளித்திருந்தாரு.
இழக்க வைக்கிறார். அதான் கொடுத்துருக்கூடிய அசைன்மெண்ட்டு. ஆமாம்,
அதை பத்தி ஒரு பத்திரிகையாளர் கேட்கும்போது அவர் மிகவும் தாழ்த்தி பேசியிருந்தாரு.
ரொம்ப மோசம்.
ஸோ இது வந்து அவருடைய அண்ணனுடைய மகன் அப்படின்னு பார்க்கும் பொழுது பிரபாகரன் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு கொடுக்கலனாலும் ஒரு சிறிதளவாவது கொடுத்துருக்கணும், அதுவே இல்லை. ஸோ அதே நிலைமை தான் அடுத்தது பிரபாகரன் அவர்களுக்கும் வரும் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் பல இருந்தது.
உண்மைதான். ஆக்சுவலி தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் மாவீரர் மரணம் அடைஞ்சிருக்காங்க.
ஆமா.
அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க அந்த ஈழ போராட்டத்திற்காக மாவீரர்களாக இருக்காங்க. மாவீரருடைய குடும்பத்திலிருந்து வரக்கூடிய வாரிசுகளுக்கு அந்த தேசம் அதீதமான மரியாதையை கொடுக்கும். ஆனால் அந்த மனிதருக்கு, அந்த நபருக்கு, அந்த குடும்பத்திலிருந்து வந்த ஒரு மாவீரர் குடும்பத்தில் வந்த ஒரு பிரபாகரனுடைய அண்ணன் பையனை இவ்வளோ கொச்சையாக பொதுவெளியில் பேசிய இந்த சீமான் அப்படிங்கிறவர் எவ்வளோ ஆபத்தானவர் அப்படின்னு ஈழத்தமிழர்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஈழத்தமிழர்கள் பெரும்பாலானவர்களுக்கு அவங்களுக்கு வந்து நேரடியாக போராட்ட களத்தில் சம்மந்தப்படாதவங்க முக்கால்வாசி பேர் அப்படி தான். கொஞ்சமானவங்க தான் போராட்ட களத்தில் சம்மந்தப்பட்டவங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, தமிழ்நாட்டில் அரசியலாக இயங்கிட்டு இருக்கவங்களுக்கு புலிகளை பற்றி தெரியும். தமிழ்நாட்டில் சாமானிய மக்களுக்கும் புலிகளை பற்றி தெரியாதான். ஏன்னா அரசியலாக இயங்கிட்டு இருக்கவங்களுக்கு புலிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு டெய்லி பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களோட உரையாடுவாங்க, தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க. நீங்கள் இங்கிருந்து புலம்பெயர்ந்து ஈழத்திலிருந்து போகக்கூடிய மக்கள் பெருந்தொகையானவர்கள் தன் வாழ்க்கையை பார்க்க தான் போனாங்க. புலிகளுக்கு உதவி செய்ய போனவங்க, புலிகளுக்காக பணம் திரட்ட போனவங்க, புலிகளுக்காக ஆயுதம் திரட்ட போனவங்க அப்படிங்கிறது ரொம்ப மைனாரிட்டி. அவங்க அங்கே செயல்படுவாங்க. புலிகளுக்கு அவங்களுக்கு தொடர்பு இருக்கும், அவங்களுக்கு அரசியல் புரிதல் இருக்கும். ஆனால் 99% மக்களுக்கு அரசியல் புரிதல் இருக்காது. அப்போ அரசியல் புரிதல் இல்லாமல் வெளியே இருந்து அவர் ஒருத்தர் போராட்டம் பண்ணார், இயக்கம் அழிஞ்சிருச்சு, இறந்துட்டார் அப்படிங்கும்போது அதே போராட்டத்தை தமிழ்நாட்டில் ஒரு கேம்பெயினாக இந்த புலிக்கொடியோடு பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அந்த நம்பிக்கையில் 2009க்கு பிறகான ஆற்றாமையில் விரக்தியில் சீமானை நம்புனாங்க. அவர் வந்து முழுக்க முழுக்க தமிழ் தேசிய அரசியலுக்கு நேர் எதிராக, தமிழ் ஈழத்துக்கு நேர் எதிராக, பிரபாகரன் அவர்களுடைய அரசியலுக்கு நேர் எதிராக ஒரு வேலையை செய்கிறார். பிரபாகரன் ஒருபோதும் தமிழ்நாட்டில் பெரியாரை முரண்பாடாக மாற்றணும்னு அவர் நினைக்கவே கிடையாது. அவர் வந்து 30 ஆண்டுகளுக்கு மேலே சண்டை போட்டிருக்கார். ஒரு நாள் ஒரு வார்த்தை, ஒரு அரசியல் குறியீடுகள் கூட அவர் செஞ்சது கிடையாது. வாழ்நாள் முழுக்க பெரியார் இயக்க தோழர்களோடு அவர் பயணிச்சிருக்கார். சீமான் ஒரு பெரியாரிய மேடைகள் பேசிய ஒரு பெரியாரிஸ்டாக இருந்ததால் தான் அவரை வந்து கூப்பிட்டார். இல்லைன்னா அவர் கூப்பிட்டுருக்க மாட்டார், ஒருபோதும் அவர் கூப்பிட மாட்டார். அவர் ஏன் பெரியார் சீமானை கூப்பிட்றாரு? அவர் ஒரு பெரியாரிஸ்ட்டு, பெரியார் டிஷர்ட் போட்டிருக்காரு, பெரியாரை பற்றி பேசுகிறாரு, பெரியார் மேடைகளுக்கு போகிறாரு, கொளத்தூர் மணி கூட உட்காந்துருக்காரு.
இப்போ சமீபத்துல கூட சாவர்கர் அவர்களை வந்து இந்த தமிழக அரசு வந்து முறியடிச்சிருச்சு, முறியடிச்சிட்டு பெரியார் அவர்களை தூக்கி பிடிக்குது. அப்படிப்பட்ட இந்த ஒரு அரசை வந்து கண்டிப்பா வீழ்த்தியே ஆகணும், இது அதுதான் வந்து உண்மையான விடுதலையாக இருக்கும், ரிப்பப்ளிக் டே ஒட்டி அந்த மாதிரி பேசியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அந்த பேச்சை நான் பார்க்கல.
ம்.
உண்மையிலே அப்படி பேசியிருந்தார் அப்படின்னா வந்து நாம் வந்து ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, நீ rss னு நீயே உன் வாயிலிருந்து வந்துருச்சு.
ம்.
சாவர்கருக்காக நீ பேசுகிற அப்படின்னா அது பேச்சு உண்மையாக இருந்தால் நாம் அதை நினைத்து மகிழலாம். ஏன் அப்படின்னா நீ உன் தலைவன்கிட்ட வந்து சேர்ந்துட்ட, நீ உங்கள் ஆள்கிட்ட வந்து சேர்ந்துட்ட, நீ வந்து முழுக்க முழுக்க இந்துத்துவவாதி அப்படிங்கிறத அப்பட்டமாக அவர் வாயிலே சொல்லிட்டார் அப்படின்னு நாம் வந்து அதை பார்க்கலாம். ஏன்னா
சரி, 2026 சீமான் அவர்கள் வந்து இந்த அளவுக்கு பேசியிருக்கிறாரு, தமிழக மக்களுக்கு புரிஞ்சிருக்கலாம், புரியாமலேயும் இருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்துல 2026 அவருடைய எலெக்ஷன் இதுல எப்படி இருக்கும், அவருடைய ரிசல்ட் எப்படி இருக்கும் அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய?
2026 நாம் தமிழருக்கு ஒரு பெரிய பலவீனமான ஒரு வருடமாக தான் இருக்கும். ஏன்னா விஜயும் களத்துக்கு வர்றார், அவர் ஒரு பெரியாரிஸ்டாக களத்துக்கு வருகிறார்.
ம்.
அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பெரியார் குறித்து இவ்வளவு கேவலமாக அவமானகரமாக சீமான் பேசும்போது அமைதியாகவே இருக்கக்கூடிய விஜயும் 26 தேர்தலை சந்திக்க தான் போகிறார்.
ம்.
அது ஒரு பெரிய பதில் இல்லாத ஒரு கேள்வியாக இருக்குது. உங்களுடைய முதன்மை தலைவர் நீங்கள் பெரியாரை சொன்னீங்க. பெரியார் குறித்து ஒருத்தன் இவ்வளோ கேவலமாக பேசிகிட்டு இருக்கான்.
தவெக தரப்புல இருந்து சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழரும் திமுகவும் நடத்தக்கூடிய நாடகம் இது, அதுக்கே நாங்க பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது
நீங்கள் சரி நாடகம் நடத்துதுன்னா அதில் பலியாகிறது பெரியார் தானே?
ம்
பெரியாருடைய இமேஜ் தானே காலி பண்ணுறாங்க, பொய் பரப்புரை பண்ணுறாங்களா பெரியார் மேலே? அதை நீங்கள் காப்பாற்ற வேண்டியது உங்களுக்கு பொறுப்பு தானே? அதை ஏன் நீங்கள் கண்டுக்காமல் போகிறீங்க? அப்போது பெரியாரை நீங்கள் அவன் என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணலாம், அதுக்கு நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் கால்குலேஷன் சொல்லிட்டு நீங்கள் எஸ்கேப் ஆகிறீங்க. எஸ்கேப் தான் ஆறாறு திருப்பியும் செய்யும். ஆனால் தேர்தலுக்கு வரும்போது முதல் தேர்தல் அப்படிங்கிறதுனால அவருக்கு ஒரு பெரிய ஓட் பேங்க் கிடைக்கும்.
ம்
கண்டிப்பாக அந்த ஓட் பேங்க் அவருக்கு கிடைச்சே தீரும். ஸோ அந்த ஓட் பேங்க்கில் வந்து சீமானுக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். போக போக சீமானுடைய கட்சி முழு பாசிச வடிவமாக அது வந்து வந்து நின்றுருக்கு. இப்போ நின்றுச்சு.
ம் ம்
நாங்கள் முழு பாசிஸ்ட், நாங்கள் முழு இந்துத்துவா, முழு rss அப்படிங்கிற இடத்த தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பேட்டர்னில் எப்படி வந்து சிவசேனா அப்படின்னு வந்து மகாராஷ்டிராவில் இயங்குறாங்களோ, இல்லை நீ நார்த் ஈஸ்ட்டில் வந்து வேறு வேறு பேரில் இயங்குறாங்களோ, அது மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு இந்துத்துவா கட்சியாக அவங்க வந்து தன் வந்து நிற்பாங்க. அதுதான் அவங்க இலக்கு. அவங்க ஏதாவது ஒரு வகையில் இந்த இந்துத்துவா சித்தாந்தத்துக்கு நேர் முரண்பாடாக இருக்கக்கூடிய பிரபாகரன் ப்ளஸ் புலிகள் இந்த ரெண்டையும் மோத விட்டு பார்க்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அது வந்து சாத்தியப்படாது. அது வந்து ஆரம்பத்தில் ரொம்ப பயங்கரமாக தெரியும். பட் ஆனால் காலப்போக்கில் அந்த இமேஜ் எல்லாம் உடைச்சிட முடியாது. அது திருப்பி வந்து மறுவாசிப்புக்கு உட்படுத்தப்படும், மறு பார்வைக்கு மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அந்த பிம்பங்கள் வந்து திரும்பவும் மேலே பெருசாக தான் எழுமே தவிர அதை வீழ்த்தவே முடியாது.
ஓகே சார், தமிழக அரசியல் குறித்தும் சீமான் மற்றும் புலிகளுடைய வரலாறு, அவர்களுடைய பின்னணி எப்படி இருக்கு அப்படின்னு எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.